நாய் எப்போ பார்த்தாலும் என்னத்தையாவது ஒன்று வாயில வச்சு தின்னுட்டு தான் இருக்கு. டேய், போயிட்டு பலசர கடையில் போய் ஜாமான் வாங்கிட்டு வா போ. காசு கொடு போகிறோம். உன்னையெல்லாம் நம்ப முடியாது. நீ கடைக்கு போயிட்டு ஃபோன் பண்ணு, போட்டு விட்றேன். ஏலே, அந்த கரும்பு வச்சுட்டு போடா. ஐயய்ய, என்னதான் பிள்ளை வளர்ந்துருக்குன்னு தெரில. சை, இந்தா நீ வாங்கி கொடுத்த கரும்பு நீயே வச்சுக்க. ஆளப்பாரு.
A few minutes later.
சொல்றா. அப்பா கடை போயிட்டு இருக்கு, வந்துடவா? ஏலே, அந்த கடை போட்டுருக்குன்னா வேற கடைக்கு போடா. இல்லப்பா, குடியரசு தினத்துக்கு இன்னைக்கு எல்லா கடையும் பூட்டி வச்சிருக்காயப்பா. ஏலே இரு, நீ எந்த கடைக்கு போயிருக்க? பலசரக்கு கடை, பல பிராண்ட் சரக்குலாம் இருக்குமே, அங்கதான் வந்திருக்கேன். அட முட்டா பையன் மகனே.
அடுத்து என்ன?
வா, கால் ரொம்ப வலிக்குதே. தேவா
பா,
அப்பாவுக்கு ரொம்ப கால் வலிக்குது, கொஞ்சம் மருந்து தருவாயா?
ஆ சரிப்பா.
சோ
பா இந்தாப்பா. பா, கால் ரொம்ப வலிக்குதா? நான் வேணா கால் அமுக்கி விடவா?
வேணாமியா, நான் பெத்த மகனே, நீ ஏன் கால் அமுக்குனா கால் அமுக்கிறதுக்கு தான் நான் அவனை பெத்து போட்டுக்கன்னு சொல்லி என்னை ஊரே தப்பா பேசுவியா. போய் படியா.
ஓ, அப்பா சொன்னா கரெக்டாக தான் இருக்கும்.
A few minutes later.
தேவா,
பா,
அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்குதியா, ஆஸ்பத்திரி கூட்டு போயா.
வேணாம்ப்பா, நான் காப்பாத்தி நீ பொழைச்சிட்டேனா உன்னைய காப்பாத்துறது தான் நீ என்னை பெத்து போட்டுருக்குன்னு சொல்லி உன்னை ஊரே தப்பா பேசும்பா.
ஆட முட்டா பையன் மகனே.
அடியாத்தாடி, என்ன தோண்டி போட்டுட்டு இருக்காங்க இப்போ?
என்னப்பா?
என்னப்பா வெளியே தோண்டி போட்டுட்டு இருக்காங்க, என்னப்பா ஆச்சு?
அதுவா, புது ரோடு போடுறாங்கய்யா.
ஓ
முன்னாடிலாம் ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது, பழசாக இருக்குன்னு சொல்லி மனு போட்டாலே மாற்ற மாட்டாங்க. இப்போ ரோடு கொஞ்சம் சரியில்லைன்னா கூட அதை பார்த்துட்டு மாற்றிடுறாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு பாரியா. இதே மாதிரி நீயும் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றணுமியா.
சரிப்பா.
A few minutes later.
டேய் தேவா, உள்ள பழைய சோறு வச்சுருந்தேன், அதை காணோம்.
அப்பா,
புது சோறு பொங்கிட்டு இருக்கு, என்னடா பண்ண?
நீதான்ப்பா சொன்ன பழசரந்தா மாத்தணும் அப்படின்ட்டு. அதான் பழைய சோறு நாய்க்கு போட்டு உன்னை சந்தோஷப்படுத்துறக்காண்டி புது சோறு வச்சேன். எப்படிப்பா நீ சொன்ன மாதிரி நான் மாத்திட்டேன்னா?
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடா.